நீங்க உட்காந்து மடிமலை போறீங்க உங்களை.
அதெல்லாம் தாங்காது, கம்முன்னு இருங்க.
கண்ணழகு சிங்காரிக்கு விழி இரண்டில் கண்ணி வைத்தேன்.
நல்லா வச்சிடா விழி இரண்டுல ஏன்னா பாட்டை தலைக்கீழ பாடுறப்பா. ஓஹோ வெண்ணிலா, ஓ வெண்ணிலா, வண்ண பூச்சூடவா வெண்ணிலா, ஓ வெண்ணிலா.
ஓ மன்னவா, ஓ மன்னவா.
இரு இரு, பாடுறது
இல்லையா?
பாருங்க
ஓ மன்னவா, ஏ மன்னவா, வண்ண பூச்சூடவா மன்னவா.
ஐயோ
பண்டனா
வீட்டுல பிய்ய பெண்டு வைக்க
நான் சிவி நானே
நாசமா போனவன.
நான் சிரிக்கெடுத்தேன். இந்த செவந்த நெத்தியில் நான் பொட்டு வச்சேன்.
பாரு கண்ணாடி,
நல்லா சிரி சாமி, சிரி.
நீங்களும் தான் பத்திரி கம்முல போங்க.
இந்த பாமாலுக்காக இந்த பாச்சாத மலர் எடுத்தேன். இந்த பாமாலோட அழகினால இந்த பாச்சாத அழகு கூடுதம்மா. பாரு பாரு, நல்லா இருக்குதா? ஏய், அங்க நின்னு
மன்னவா,
ஆ, உங்களை போட்டோ எடுக்கட்டேன்
எங்களை ரெண்டு வாட்டி ஒரு போட்டோ எடு. எந்திரி.
நீல கண்ணாடி நின்று
நீல கண்ணாடியில் வேண்டாம், நீ ஏற்கனவே துணிமணி இல்லாத நின்னா அப்படின்ட்டு.
தம்பி. இங்க வா, இங்க வா, இங்க வா. வாடா. ஏய், இப்படி இப்படி பிடிக்கணும் கையே. வா.
எடுத்து முக்குடியில் விட மாட்டேன்.
ஆ, மேல அப்படி உட்கார்.
ம்,
உட்கார்றா, போட்டோ எடுக்கலாம்.
கீழே கீழே உட்காரு.
மேல ஆ உட்கார். ஆ, கால் எடுத்து மேல வை, கால் எடுத்து மேல வை. ஆ சாமி, போட்டோ அப்படி.
ம், எப்படி?
நான் ஒன் டூ த்ரீ போட்டோ எடுக்கணும்.
ஆ சரி.
ஆ, ஒன்.
ஆ எப்படி? ஏய், சிரிச்ச மாதிரி இருக்கட்டுமா எப்படி?
நல்லா சிரிச்ச மாதிரியே இருங்க
அப்படின்னு இரு, பில்லாங்குள்ள கையில் பிடிச்சிக்கிறேன். எங்க இந்த பில்லாங்குள்ள?
சாமி. சீக்கிரமா வாங்க, போட்டு வெயிட்டா இருக்கிறோம் அதிகமா.
எல்லா வீட்டையும் குண்டா.
ஆ, ஒன் சொல்றா, ஒன் டூ த்ரீ.
ஒன்.
ஆரம்பத்தை புண்டவாய நான் அந்த பயனையா கீரை சாச்சு
போட்டாவை டப்புன்னு எடுத்துட்டான் பாரு. இந்த போட்டாவை கொண்டு போய் நாளைக்கு கக்குசுல மாட்ட போறேன்.
ஏ,
வாயா போட்டா கொண்டு போய் மாட்டு. மன்னா, இது என்ன பூ?
இது
அது ஊம்பு.
வா.
இந்த உலகத்திலேயே பூமியிலேயே அந்த பூ இல்லை.
அப்படிங்களா?
அமராவதி பொன்னுலோகம் தெய்வலோகத்திலேயே இருக்கிறது.
என்ன சொல்றீங்க?
இந்த மலரின் பேர் பாரிஜாத மலர். இந்த பாரிஜாத மலர் நாரத மகாமுனிவர் கொண்டு வந்து என்னிடத்திலே கொடுத்தார். பாட்டி ருக்மணிக்கு மட்டும் சீப்பு எங்கன்னு கேக்குறேன்.
இப்ப எங்க கையில எங்க கொடுத்தீங்க?
நீ யார் கையில கொடுத்த? தேடுறாங்களே.
சரி வா போலாம்.
ஏ சீப்பு இங்க கிடக்குது பாப்பா.
மன்னா.
இந்த மலரை ருக்மணி பாட்டிக்கு மட்டும்தான் நீ சூட்டணும் அப்படி என்று நாரதனுடைய பிரியம்.
ஆ நாரதனுக்கே தெரிஞ்சிருக்கிறது. ரெண்டு பொண்டாட்டில நல்ல பொண்டாட்டி, இளைய பொண்டாட்டி, துரு துரு துருன்னு ஆடுறவன் ஓடுறவன் வேலை செய்யறவன் நான் தான்.
ஆ,
அதனால இது என் கொண்டையில இருந்தா தான் அழகா இருக்கும்.
இந்த பொண்டாட்டி தாங்க அற்புதமான பொண்டாட்டி, ஊரெல்லாம் மேயக்கூடிய பொண்டாட்டி.
வேண்டாட்டிய
ஆனா இத நீ யார்கிட்டையும் சொல்லிடாத.
நான் யார்ட்டையும் சொல்ல மாட்டேங்க.
ஆகட்டும்.
தேவலோகத்துல இருந்து வந்த பூவு பாரிஜாத மலரு, இதை நான் யார்ட்டையா சொல்லுவேன்னா என் கூட்டுக்கார ஆசையா கொடுத்த பூவு நான் யார்ட்டையும் சொல்ல மாட்டேனே.
ம் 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 சரி, வா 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 வா
ஆசையா வச்சது.
பூவே பூச்சூடவா.
நாராயண
ஐயோ சாமி வந்துட்டாரு குத்தலக்காரன். ஏ சாமி, சாமி உருவே, சாமி குருவே.
சிசையா ஏ குருவேன்னு சொல்லுப்பான். அப்படியே செம்பு, அதாவது செந்தூரம், அதாவது கறி, உண்மையெல்லாம் போட்டு அப்படியே ஊத்தி இருக்கிறப்ப தான்
ஆ, இப்பதான் புகை ஆரம்பிச்சிருக்குது.
அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா போஞ்சிக்கிட்டு இருக்குது.
இது எப்ப கப கபன்னு பிடிக்க போகுது தெரியும்.
குடிக்கிறதுக்கு ஆச்சு டைம் கிட்ட இறங்கிச்சு.
ஆ, இப்ப எங்க போகணும்?
இப்ப எங்க போகணும்? என் பெரிய பாட்டி கடை யாரு? பாமா, சத்திய பாமா. என் பாட்டி தேடி போகணும்.
அந்த அம்மனை குண்டிக்காரங்கிட்ட.
ஏ அது அன்னைக்கு இருந்துச்சு, நீ பாத்தியா? நான் பார்த்தேன். நான் போயிட்டு வரல. வா போலாமா? வா போலாம்.
ஆ வாங்க போ. ஆ போலாமா?
வழியா வழியா வழியா. நாராயணா நாராயணா நாராயண. ஓ பாட்டி, பாட்டி உந்தன் பாதம் பாட்டினா
நாரதா,
பாட்டி உந்தன் பாதமது நான் அறிந்தேன். பாட்டியாரை உன் ஆடிய பாதம் பேணி கொண்ட பாட்டியா உந்தன் பாதம். என் பெரிய பாட்டி, உன் பேரப்பள்ளியாகி நாரதன் உன் திருவடிக்கு ஆயிரம் கோடி வணக்கம் வந்து நமஸ்காரம் செய்தேன்.
நாரதா,
நாரதா,
பாட்டி
என்ன தேடிய வந்ததென்ன?
நாரதா, நீ எதற்காக நீ வந்திரையா, வந்திரையா?
சிவசிவா நாராயணா.
நாரதா, என்னை தேடி எதற்காக வந்தாய்?
பாட்டி பாட்டி,
தன்னந்தனிமையாய் இருக்கக்கூடிய
ஆ
உன் பாட்டியாகிய சத்யபாமாவை இன்று சந்திக்க வந்திருக்கிறாயே, என்ன காரணம், எதற்காக?
ஆ ஆமா. ஆஹா, அப்படிதானே பாட்டி. உன்னை எதுக்கு தேடி வந்து தெரியுமா? எங்கே பின்புறமாக திரும்புங்கள், திரும்புங்கள்.
என்னடா பின்னாடி நான் பாக்குறேன்.
பாட்டி, எங்க பாட்டி உன்னை காணோம்?
என்னடாப்பா கல்யாணம் பண்ண கல்யாணம் பண்ணங்களா எல்லாமே இருக்கு.
ஏய், அத்தானே எப்படி ஒண்ணு காணாத போயிருக்கும்?
இல்லைங்க, ஒண்ணு ஏதாவது கரையா இறையா அரைச்சிருக்குன்னு நினைக்கிறேன்.
இதுல பாட்டி, அதாவது நான் வந்து உன்னை பார்த்து உன் அழகை பார்த்து பெருமைப்படணும்னு நான் ஓடி ஓடி வந்தேன்.
ஆ, நல்ல ஆ
உன்னை வந்து காணுங்கிற பொழுது உன் கொண்டையில இல்லையே.
இல்லைங்களே, நீங்க தான் கண்ணாடியில பாத்தீங்களா?
நாரதா, நீ சொல்வது எனக்கு ஒன்றும் புரியவில்லை. புத்தாடைகள் உதித்து தலையெல்லாம் சீவி மலர்களை எல்லாம் சூடி அழகாகத்தான் இருக்கிறேன்.
நல்லா நகை நட்டு எல்லாம் போட்டிருக்கிறீங்களே,
என்ன குறைவா இருக்குது, என்ன காரணம்னு சொன்னாதானே தெரியும்.
சிவசிவா.
நல்லா விரிச்சு காட்டுற தெரியும்
ஏய்,
ஏய், யாருக்கிட்ட பேசுற பேச்சாது?
என்னென்ன இருக்குதுன்னு காட்ட.
நான் ஏற்கனவே பார்த்துட்டேன். பாட்டி தான் குஷ்பட்லி மாதிரி பைத்தியக்காரன் பாட்டி.
நீங்க ரெண்டு பேரும் என்னத்துக்கு நினைக்கிறீங்களா தொடக்கிறீங்களா?
இல்ல, இட்லி மாதிரி எல்லாம் வர்ணிக்கிறார் ஐயா நாரதர்.
ஏன்னா எங்க பாட்டியோட உடம்புக்கு பாட்டி அப்படி அதாவது பூலோகமெல்லாம் சுத்தி உன்னோட அமராவதி போயிருந்தேன்.
நாரதா, எதற்காக வந்தாய்? தெய்வலோகம்
ஆமா, அமராவதியில போய் அந்த சிவ கோமன் மேல் நான் பஜனை பாடினேன். அந்த தேவகோமன் என் பஜனையை மெச்சித்து அழகான பாரிசாத மலர் கொடுத்தான்.
மெச்சித்து உலகத்திலே அமிர்தத்திலே பிறந்தது பாரிஜாத மலர்.
ஆமா,
இது தெய்வலோகத்துல மட்டும்தானே இருக்கும்.
எங்கேயுமே கிடையாது.
இல்லை.
அந்த மலர் கொடுத்தால் தேவேந்திரன் அந்த மலரை கொண்டு வந்து அதாவது தாத்தாவாகி கண்ணனை கொடுத்தேன்.
என்ன என் புருஷன்கிட்ட கொடுத்தியா?
ஆமா, அந்த தாத்தாவோட என்ன சொல்லணும் தெரியுமா? இந்த உலகத்திலேயே என் பெரிய பாட்டி சத்தியபாமா தான் அழகு படைச்சவன். இந்த மலரை கொண்டு போய் பெரிய பாட்டிக்கு வையின்னு சொன்னேன்.
நாரதர் நல்லவருங்க.
இது கரெக்ட்.
பின்ன
இப்ப சொன்னீங்க அது கரெக்ட்.
சுட சுட
படசாம இறக்கு
நான் போடுறேன்னு ஒரு முடிச்சு, நான் இங்க பெரிய பாட்டிக்கு ஒரு முடிச்சு போடுறேன்.
சாமி.
ஆ
அதாவது கொண்டு போய் பெரிய பாட்டி பின்னாடி வையின்னு அவர்கிட்ட கொடுத்தீங்க.
பெரிய பாட்டி கூந்தல்ல.
முன்ன எங்க வைப்பாரு?
அப்ப என் தாத்தாவைய கண்ணை
நாரதன் கரெக்டா தான் சொல்லியிருக்கிறான்.
என் பாட்டிக்கு ஏன்னா ஏற்கனவே பத்து அழகு பத்து அழகு.
ஏற்கனவே இருக்குது. ஆமா.
இந்த மலரை கொண்டு போய் பாரிசாத மலர் வைத்தால் இன்னும் பன்மடங்கு அழகா இருக்குமே.
ஐயோ,
என் பெரிய பாட்டிக்கு பொருத்தம் தாத்தா, இதை கொண்டு போய் பெரிய பாட்டி கொண்டையில வைக்கினேன்.
நல்ல வேளை அவர் கொண்டையில வைக்க சொன்னியா இல்ல
ஓ, அங்க ஏடா போறேன்?
கொண்டையில வச்சு
சரி,
போய் தாத்தா வாங்கிக்கிட்டு அப்படியே வேக வேகமா வேக வேகமா வேகமா உன் அரண்மனைக்கு ஓடி வந்தாரு. ஆனா அரண்மனைக்கு வந்த தாத்தா முன்னாடி உன் தங்கச்சி இருக்கால யார் ருக்கு, அந்த துடுக்கு பிடிச்சவ.
ருக்கு ருக்மணி
ஆமா, அவ என்ன பண்ண தெரியுமா?
என்ன
எங்க நாதா கொண்டு போற அப்படி ஒடியாது அந்த மலரை வெடுக்குன்னு பாட்டி பிடிக்கிட்டான். யாரு உன் தங்கச்சி?
எனக்காக கொண்டு வந்த பாரிஜாத மலரை ருக்மணி தேவி பிடிங்க கொண்டாளா?
ஒடியாது வெடுக்குன்னு பிடிங்கி அவ என்ன சொன்னா தெரியுமா?
என்ன?
அவ கிடக்கிற இறமுச்சி, அவ கிடக்கிற குந்தாணிச்சி, அவ கிடக்கிற குஷ்பு, அவ கிடக்கிற ஊதி போனவன், நான் என்ன பிள்ளி குச்சாடுங்கிறேன் அப்படின்னு எத்தனை சொல்லுவேன்.
அதான் அதான் பெரியவங்க சொல்லுவாங்க, ஆந்தகர வரிசைக்கு கோட்டான பழிச்சான்.
என்ன
இருந்து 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 குந்தாணி பொச்சுக்காரின்னு இருக்கிறா பாரு.
ஆந்தகர மூஞ்சி
அங்க கொடி வைக்கலாமா?
அது இட்லி புண்டைங்கிறா.
ஆந்த ஆந்த மூஞ்சி எப்படி இருக்கும்?
ஆந்தையும் கோட்டான ஒண்ணுதான்.
இதெல்லாம் நீங்களே எச்சா பிட்டு போடுறீங்க.
கோட்டா மூஞ்சி எப்படி? ரெண்டும் ஒன்னே தான்.
ஆமா
ஆனா அந்த ஆந்த படிச்சிருந்து இருப்பாரு கோட்டா.
ஆமா, ஆந்தகர வரிசை கோட்டான பொழிச்சான். அப்ப அவ கடை குண்டி,
அப்படி என்ன என்ன சொன்னாவ?
உங்களை
அவ கடை குந்தாணிசி, அவ கடை
இட்லி புண்டை இட்லி புண்டாவா?
அவன் சொன்னாலா நீங்க ரெண்டு பேரும் எக்ஸ்ட்ரா பிட்டு போடுறீங்களா?
எங்க வாயில என்னைக்குமே அப்படி வராதுங்க. நான் உங்க
நாராயணா. அப்ப
இரு இரு நாரதா, நாரதன் சொல்றது ஒரு பக்கம் இருக்கும், நீ
நாரதர் சொன்னார்.
நீ இஷ்டம்.
எக்ஸ்ட்ரா என்ன சொன்ன மாதிரி இருக்குது.
ஐயோ இல்ல, நாரதர்கிட்ட அப்படி சொல்லி இருக்கிறா உங்களை பார்த்து.
ஏய் சொல்ல, நாரத கிட்ட சொல்ல, எங்க தாத்தா கிட்ட அவ கிடக்குறா, அவளுக்கு இந்த மலர் பொருத்தம் இல்ல,
சரி,
அவளுக்கு
அவ மூஞ்சிக்கிற முகரைக்கு அவளுக்கு பொருத்தம் கிடையாது, இந்த மலர் எனக்கு தான் பொருத்தம்னு உன் தங்கச்சி ருக்மணி வெடுக்குன்னு பிடிக்கி அது என்ன பண்ற தெரியுமா?
என்ன
அந்த மலரை கொண்டு போய் அவளே வச்சிருந்தா பரவாயில்ல, உங்க புருஷனால என் தாத்தா கண்ணை அவருக்கு என்ன ஒரு கொழுப்பு இருக்கணும்.
வைக்க
அதானே.
அந்த பாட்டி கூப்பிட்டு மடிமால உட்கார வச்சு, அடேங்க அப்பா என்ன அநியாயம், என்னால கண்ணை பார்க்க முடியல பாட்டி.
ஐயோ ஐயோ சாமி, ஐயோ ஐயோ ஐயோ, நானா இருந்தா தங்கவேலு கொட்டையை தின்னுட்டு செத்து இருப்பேன்.
அவன் என்ன ஆவறது? ஆமா, அந்த பாட்டி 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 பிரசர் வேலைக்கு பாட்டி.
எப்பேற்பட்ட இரு, இப்பதான் மேல ஏறி இறங்கு,
பிளசர ஏறல, ஜீப்பு ஏறல.
இப்பதான் மேல ஏறி இறங்கு.
அப்ப அந்த தாத்தா அவதான் மலர் பிடிக்க போனால அவ வச்சிருந்து விடணும்ல, பொண்டாட்டி கூப்பிட்டு அழகா அவரே ஷாம்பு போட்டு தாத்தா பாட்டிக்கு தலையரசுறாரு.
ஆமா ஆமா.
தலையரசு காத்தாடி போட்டு கூந்தெல்லாம் உணர்த்துறாரு. உணர்த்தி மடி மேல கூப்பிட்டு உட்கார வச்சு என்ன அந்த முழங்கையை போடுறதுக்கு அடிக்கடி பிடிக்கிறாருப்பா.
ஐயோ சாமி, அவரு அது அது கூட பரவாயில்ல. அந்த பொம்பளை பேசாம இருக்க வேண்டிய பூ வச்சுக்கிட்டு இனி அங்கெல்லாம் போய் கொடுக்காத நாரதர, அவன் மாட்டியா போயிட்டு இட்லி புண்டக்காரி பேசாம கிடக்குறா அப்படின்னு.
ஆ ஆமா, ஆ
இத கேட்ட உடனே எனக்கு தூக்கு போட்டு தொங்கலான்னு இருக்குது.
பின்ன அவரு மட்டும்தான் தொங்கிருப்படி.
தவறு கிடைக்கும்.
அப்ப தாத்தா என்ன ஒரு கர்வம் இருக்கணும். பாட்டி கூப்பிட்டு அவரை சேம்பு தலை கிளவுறாரு, தலையை உணர்த்துறாரு, அப்படியே பின்னல் போடுறாரு. மடி மேல மடி மேல கொஞ்சம் சடை போட்டு அந்த பூவை அப்படி உட்கார வச்சு அழகா அப்படி கொண்டை வச்சு விடுறாரு.
சடை போடுறாரு, சடை போடுறாரு.
கொண்டை வச்சு அந்த நீல கண்ணாடி மேல நின்றுக்கிட்டு ரெண்டு பேரும் என்ன ஒரு கர்வம் பண்றாங்க பாட்டி.
கொண்டை வைக்கிற.
எனக்கென்று கொண்டு வந்த பாரிஜாத மலரை
அது உனக்குத்தான் தகுதி
அந்த ருக்மணி தேவி பிடிங்கியதும் இல்லாமல் தன் கணவரை கூப்பிட்டு நீங்கள் தான் என் தலையில வைக்கணும்,
பாட்டி. ஆமா
ஆ
அப்பதான் இந்த மலருக்கு அழகு அப்படி என்று ருக்மணி சொன்னாளா?
ஆமா
ஆ
பாட்டி பாட்டி ஒண்ணு அந்த புட்டுக்கா மாசா இல்ல எங்க குண்டு பாட்டியா? ரெண்டு நாராயண அந்த புட்டுக்கா மாச போய் நான் சொல்ற மாதிரி கேளு. போறேன் அடியே மலர குடின்னு கேட்கிறேன், எனக்காக கொண்டு வந்த மலரு இத குடுக்கறியா இல்ல?
நாரதா,
பாட்டி நீ ஒண்ணு சொல்லு, ரோடு கோடு
ரெண்டுல ஒண்ணு.
நீ ஒண்ணு சொல்லிட்ட, நீ கோடு போட்டா நான் ரோடே போடுறவன்.
போட்டு நீ கோடு போடு.
ஒன்பது முளாய ஐம்பதா கிள்ளி வைக்கிற பொம்பளை நான்.
ஆமா ஆமா அந்த ஊது முகரசி பாட்டி பாட்டி
நல்லா சுருக்கு சுருக்குன்னு வைக்க. சாதாரண ஏன் நாரதரே, இது என்ன சாதாரண பொம்பளையா?
ரெண்டு பேரும் சரியட.
பாட்டியாம்பட்டி இட்லி புண்டக்காரி.
சிவா சிவா சிவா
உன்னை பத்தி பெருமையா தான்
நாளைக்கு போறது எழுதி எங்க வீட்டு முன்னாடி விட்டு
அப்படி சார் பாரு, இங்க பாரு பாட்டி.
ஆளப்பாரு.
அவங்க மாட்டியா மட்டும் இட்லி சாணா பட்டி. ஏய் பாசாரு பாட்டி இங்க தான் சொல்ற மாதிரி கேளு. அந்த தாத்தாவை சந்திக்க வேணாம், இங்க நெட்டா ருக்குமணி வீட்டுக்கு போறேன். அடியே தங்கச்சி எனக்காக கொண்டு வந்த மலரு அதை குருடி வாசிப்ப கேளு. அவ கொடுக்க மாட்டா. கொடுக்காதவள அவ என்ன செய்ய தெரியுமா? அவ மயத்து இழுத்து பிடிச்சி அவளை மயத்து அறுத்து.
அதை மட்டும் செய்யக்கூடாது.
ஆமா
அந்த பொம்பளை உனக்கு தரமா அவ புண்டை கிளிக்கும்.
ஏய் நான் ஏற்கனவே கிழிஞ்சு கிடந்து பேசாத பொறுமை.
பொறுமை.
அதனால பாட்டி நான் சொல்ற மாதிரி கேட்டீங்கன்னா அந்த பாரிசாம உன் கொண்டைக்கு வருது.
ஆமா, இல்லையே கொண்டைக்கு கேடு.
போயிட்ட பாட்டி. நாராயண நாராயண பாட்டி பாட்டி.
ஏய் ஏய், எனக்கு கோவம் வந்துருச்சு.
ஆமா
நல்லா தூக்கி காட்டு.
நான் என்ன பொம்பளை நினைக்கிறேன்?
என்ன
என்ன அதான் எத்தனை பேர்த்துக்கிட்ட காசு வாங்காம போயிருக்கிறான்.
ஏ, நான் சாதாரண பொம்பளையா?
சும்மாவா?
காசு
இல்லை, நீ என்ன சாதாரண பொம்பளையா? இவ்வளவு ஒரு கோபக்காரின்னு சொல்ற.
நெசமாலுமே நினைப்பாங்களா என்ன?
இது என்ன உண்மைதானே? நாம என்ன இழிச்சவாயிர நீ போ சாமி, கடற்காரா சாமி பத்த வச்சிட்டியா போ.
நாராயண பாட்டி வந்த வேலை முடிஞ்சது. நாராயண நாராயண.
நல்லா இருக்கிற இடத்த காலி பண்ணிக்க.
ஏய், இவளை சும்மா விடக்கூடாது.
ஆமா
ஏகப்பட்ட கோபத்தோட போப் போறேன்.
ஆமா,
அட அல்பறக்க தூள் பறக்க முந்தாணி மேல் பறக்க,
போடு போடு, நட நட.
அல்பறக்க தூள் பறக்க என் முந்தாணி மேல் பறக்க, அட பீத்தா மரம் எடுத்த விளக்கு மரம் தான் எடுத்த அந்த தவுக்காகவே அட தானே அவ தன்னந்தனியான
உங்க வீட்டுல சண்டை நீங்க என்ன பிடிச்சி கேக்குறீங்க? நீ அந்த பொம்பளைய பிடிச்சி கேட்க வேண்டியதானே?
எனக்கு கோபம் வருது. ஏண்டா எனக்கு வந்த பாதிரிஜாத மலரை என் கணவர்கிட்ட நாரத கொண்டு வந்து கொடுத்துருக்கலாம்.
ஆமா.
நாரதங்கிட்ட இருந்த மலரை புடுங்கி என் தங்கச்சி
உன்னை விட எனக்கு கோவம் பெருசு பெருசா வருது.
என்ன காட்டு பக்கமா
கோவங்க.
பாரிஜாத மலரை பிடுங்கி அவ மேல வச்சிருக்கிறானே தலையில.
ஏம்மா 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 அம்மா அந்த போஸ்ட் ஆபீஸ மூடாத.
ஏய், நான் இனிமே அவளை சும்மா என்னடா
அங்க பாரு, அங்க பாரு, தண்ணி வந்துருச்சு, தண்ணி வந்துருச்சு,
தண்ணியா வந்துருச்சா?
தண்ணி எடுத்து ஐ, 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 ஐ. சாவு. ஓ, கேஸ் இல்லாத போகுது.
என்ன பொம்பளையா நீ? காக்கா வலிப்புக்காரன கத்திய கொடுக்குற குத்தி விட்டு சாவறதா?
ஆமா, நாங்க குத்துனா கேஸ், நீயே குத்திக்கிட்டு செத்துட்டு கேஸ் இல்லை.
ஏமா எனக்கு அந்த அந்த புடவைய மட்டும் தூ இறக்காத, எனக்கு ஜண்டி வந்து.
இங்க பாரு, நீ யார் பக்கம்?
நான் ஓம் ஓம் பக்கம் நான் ஓம்புறேன்.
அப்படின்னா நம்ம ஆளுக்கிட்ட ஆகாது. கொட்டிக்காரங்க வா.
எங்க போய்
அதையும் கூப்பிட்டுக்கிட்டு போயா சண்டைக்கு நல்லா இருக்கு. நான் உள்ள ஒண்ணு போறீங்களா? நான் உள்ள லைட் போட்டு வச்சிருக்கேன் போயா. ஏன் இங்க போய் தடுமாறிக்கிட்டு டப்பா இருக்குது, தண்ணி இருக்கு, கழுவிட்டு
தண்ணி இருக்குது, டப்பா இருக்குது, லைட் இருக்குது.
அம்மா நீ இந்த பக்கம் போங்க, அவன் பேச கேட்டுக்கிட்டு உள்ள போய் விட்டுறாதீங்க.
அன்னைக்கு ஒரு கிழவி அப்படிதான் ஒரு டப்பையா ஒரு பொட்டிலேயே ஒண்ணு கூட்டிட்டு போயிட்டான்.
கூப்பிடாத தேவடியால.
ஏ ரேடியோ, ஏ ரேடியோ அடே என்ன பாத்தீங்களா? என்னையா தூக்கு தூ தூ.
ஏய் ஏண்டி don't touch me.
டே அடே இங்கிலீஷ் எல்லாம் பேசு.
அடடா அக்கா, எப்ப வந்த? நல்லா இருக்கிறியா? அம்மா என்ன இவ்வளவு கோவமா இருக்கிற? என்னாச்சு உனக்கு?
நீ பொம்பளை தானே?
எனக்கு என்னமோ சந்தேகம்,
இல்ல பொம்பளை தானே கேக்குறேன்.
ஏதாடி பொம்பளைன்னு உனக்கு தெரியுமா
எனக்கு சந்தேகம்.
ஏண்டி ஏய், கொஞ்சமாவது அறிவு இருக்கணும்.
தெரியாதாடி?
என்னம்மா என் புருஷன் மேல ஆசை வச்சுட்டியே, என்னமோ இருந்துகிட்டு போகுது, தங்கச்சி தானே அப்படின்னு நான் கல்யாணம் செஞ்சு வச்சது நான் தான்.
ஆனா பிறந்தா
ஆமா நம்மளாலேயே தாங்க முடியல.
ரைட், ஏத்துக்கிறேன். எனக்கு என்ன என்ன தேவையோ அந்த சுகத்தை எல்லாம் உனக்கு பாதி பகிர்ந்து கொடுத்தேன்.
சரி.
சரி.
அக்காளுக்காக நாரதன் கொண்டு வந்த பாரிஜாத மலரை எங்க அக்காளுக்கு சொந்தமல்ல, இது என் கூந்தலிலே வைத்தால் எனக்குத்தான் நன்மையாக இருக்கும், எனக்குத்தான் பொருத்தம் அழகா இருக்கும் அப்படின்னு சொன்னதும் இல்லாம
ஆ மலர ஆ ஆ ஆ
ஆ அப்புறம்
புருஷனை கூப்பிட்டு
ஆ
சரி சரி.
தலை சீவி பொட்டு வைத்து அவர் கையாலவே நீ பாரிஜாத மலரை வச்சிருக்கிற.
ஆ ஆ ஆமா.
ஏடி ஏய்
ஏண்டி எவ்வளவு கர்வம் எவ்வளவு திரு திமிரு இருந்தா இந்த காரியத்தை செஞ்சிருப்ப.
ஆ
ஏண்டி
மரியாதைய சொல்றேன், ரெண்டு பேத்துக்கு சண்டை வரக்கூடாதுன்னு நினைச்சா அந்த பாரிஜாத மலரை கொடு, நான் போயிடுறேன்.
ஆ
நல்லா இருக்குது நாயா சீரியல் இருக்குது சாய கிடக்கா எனக்கு தேவடியா. உன் முகம் இருக்கிற வருஷ புண்டைக்கு நான் உங்க நல்லா கேளுங்க என் நாயத்தை.
ஆ ஆ ஆ சரி.
என் புருஷன் ரெண்டு பொண்டாட்டிக்கு இருக்குது, கொண்டு வந்து எதுக்கு என் தலையில வைக்கணும்?
ஆ
அவர் மடி மேல உட்காந்து என் தலையில ஏன் சீவனும், என் தலையில ஏன் அந்த பூ வைக்கணும்?
ஆ
உன் மவ இருக்கிற வருஷ புண்டைக்கு உன் புற என் புருஷன் உனக்கு பிடிக்கலடி, அதனால என் கூந்தல்ல வந்து பூ வச்சாரு.
ஆ
அது போடி தேவடியா தேவடியா.
ஏண்டி ஏண்டி காளாம் போடுங்கன,
ஏண்டி எங்க எது செட்டு கடை வச்சிருக்கிறீங்க? ரேடியா ரேடியான்னு தெரியலையே, எந்த ஊர்ல கடை வச்சிருக்காங்கன்னு தெரியல.
ஏண்டி காளாம் போடுங்கன அந்த குழி மாதிரி இருக்கிற கண்ணு இருக்கிற புண்டை வரிச்சிக்கு
ஆ
ஆஹா, சபாஸ் இப்பதான்
என்ன படிக்கிறியாடி தேவடியா?
யாரடி சொல்ற?
ஏண்டி சக்காலத்தி, ஏண்டி பிரச்சனை வாடி?
என்னடி தேவடியா? ஏடியே மானகட்ட கூதி.
ஏய் யாரு பேசுற?
யாரடி கேட்ட? யாரடி கேட்ட?
ஏய் இங்க பாரு, ஒழுங்கு மரியாதையா
விளக்கமா பிச்சு போயிரு தேவடியால. விளக்கமா
ஐயோ போலீஸ் போலீஸ், ஒரு பத்து
ஏய்
தேவடியா.
ஆம்பளைங்க வாங்குற இந்த பொம்பளைங்க வந்து போறீங்க. ஐயோ
ஏய் ஏய் இரு இரு இரு, என்ன என்ன சொன்ன? ஆம்பளைங்க பத்து ஆம்பளைங்க வாங்கல, இந்த பொம்பளைங்கள
பார்த்துட்டு போவீங்கன்னு சொன்னேன்.
டேய் பார்த்துட்டு போகணும்னு சொல்லல, வேற என்னமே சொல்லு.
ஏங்க நான் அப்படித்தானே சொன்னேன்.
ஏய் ஏடா டேய், அந்த மாதிரி பொம்பளைங்களா நாங்க?
பத்து ஆம்பளைங்க வாங்கல, இந்த பொம்பளைங்க ஓட்டுட்டு போங்கங்கடாயா.
ஏய் மரியாதையா இந்த இடத்த விட்டு போக முடியுமா முடியாதா? என்னுடைய கணவர் ஆசையாக எனக்கு கொண்டு வந்த பாரிஜாத மலர் இது ஒருபோது உனக்கு தர முடியாது.
ஆ
ஓடி வெளியே.
மயிலே மயிலே இறகு போடு என்றால் இறகு கொடுக்காது. அந்த மயிலை பிடிச்சி மிதிச்சு காலில் ஒரு மிதிச்சு மயத்தை புடுங்கினா வரப்போகுது.
ஆ ஆ ஆமா.
நீ என்னடி சொல்லி நான் கேட்கறது?
மயத்தை புடுங்குவியா?
எச்சி சோறு தின்ன புண்டை.
ஏண்டியே மூளை ஓத்த கூதி, நீ மயத்தை புடுங்குற வரைக்கும் என் என் கையென்ன பூவா பறிச்சுக்கிட்டு இருக்கும்.
ஏண்டி
விளக்கு மாதிரி வெவ்வெடுத்து போயிரு. ஜாக்கிரதையா இருந்த தேவடியான உன்னை யாரடி கேக்குற?
ஏண்டி
மோச பொம்பளை பொம்பளை, மோசமான பொம்பளை, ஜாக்கிரதையா இருந்துக்க.
ஒரு பிளேடு இல்லையான்னு கேளு.
நானெல்லாம் ஆம்பளைக்கு ஆம்பளை, பொம்பளைக்கு பொம்பளை தெரிஞ்சுக்க.
அட இரு இரு, நீ ஏன் கஷ்டப்பட்டு மயத்தை புடுங்குற? ஒரு பிளேடு வாங்கினா நாலு சுரண்டு சுரண்டுனா வந்துட்டு போகுது.
ஏய் தலைமயித்த
அந்த அந்த தேவடிய சொன்னால போடாத.
போடா குழாய் மூடிக்கிட்டு.
அது என்னடி நீ பேசுற?
அட கண்டார் வழிகளா,
அடி மனகட்ட சக்காலத்தி ஈனகட்ட தேவடியா, என்னடி நீ பேசுற?
ஐயோ இன்னைக்கு நம்ம ஊர்ல ஒரு கொலை நடக்க போகுது.
அடி எத்துக்கோ பத்துக்கோ அரிய பையன் குத்திக்கோ, நீ அத்தகிட்ட போன சிரிக்கி அடி எதடி வினோத பேசுற மானகட்ட தேவடியா எதடி வினோத பேசுற பத்து ரூபாய் காசுக்கோ மத்தாளக்கார குச்சிக்கோ
ஐயோ ஐயோ, மத்தாளக்காரருக்கு அது இல்ல.
மத்தாளக்கார மொத்த கூதி அடி எதடி பெருமை பேசுற.
ஐயோ, மத்தாளக்காரருக்கு அது இல்ல. அவரு
என்னடி என்னடி
ரெண்டு பேரும் பொம்பளைங்க, ஆனா இருக்கிற சைஸ் தான் வேற யாருக்கு போலயே, ரெண்டு பேத்துக்கும் ஒரே மாதிரி தான் இருக்கு.
அதனால
அதனால இப்படி சண்டை பண்ணிக்காதீங்க.
சுந்தரம்.
மத்தாளக்காரங்க போய் அவரு ஏற்கனவே பாவம் குடும்ப கட்டுப்பாடு வெதர் எடுத்துட்டு நாம ரெண்டு பேரும் ஓம்புறோம்.
ஏன் யார் போறோம்? வாயால போய் கூட்டிட்டு போ. என்னடி மரியாதையா ஓடி போயிரு, இல்லன்னா அப்படி விளக்கமா இருந்து அடிச்சு விட்டு ஜாக்கிரதையா இருக்க தேவையால.
ஏய் ஏண்டி அட எடுத்தாடி விளக்கமா கையுமக்கட நத்தி தேடுவான்.
விளக்கமா வாயா விளக்கமா
அட இந்த கட்ட தேவடியா நாடு மாறி ஊரு மாறி ஊ மாறி தேவடியா சக்காரிச்சு சந்திரவாடி அட முள்ளு சந்திர போனவள அடி எங்க போனவள அட குளமாரி ஓட்ட புண்டை.
என்ன
இப்ப அடுக்கடி பார்க்கலாம்.
ஏய்
நான் எங்க ஊர்ல இப்படிதான் குழாய் கடையில சண்டை வரும்.
எந்த குழாய் கீப்பேடுற குழாய் கடலே புண்டையில கீப்பேடுற குழாய் கடி.
இல்ல, தண்ணி பிடிக்கிற குழாயில அந்த பொம்பளைங்க என்ன சொன்னாலும் கேட்க மாட்டான். நான் ஓவேன், ஓடுதான் ரெண்டையும் கவுக்குன்னு பிடிப்பேன். இப்ப சண்டை பண்றீங்களா?
ஏடி தேவடியா?
ஏடியே
ஐயா
ஏய்
நீலாம் நல்லா இருப்பியா?
ரேடியோ
நீலாம் நாசமா போனவளே, ஏல ஊர் கவுண்டர் ஓத்தவளே, ஏல மத்தாளக்கார ஓத்தவளே, குழல்கார ஓத்தவளே, விளக்குமாறு பிஞ்சு போய் ஜாக்கிரதையா இருக்க. ஆளா முகர புண்டை அவன் முகர புண்டக்கிற வரிசைக்காயா பொறுத்த பூவை கூதியில வைக்கிறான் பூவை. ஏ ஆளப்பாரு முகரைப்பாரு.
என்ன இவ போனவத்தான் முன்ன சண்டை பைப்பு சண்டைகிட்ட ஊர் மேல போனவத்தான் முன்ன எடுத்துக்குவ.
இது வேணா கரெக்டா சொல்லு. எப்படி
ஏண்டி அங்க போனவளே, ஏண்டி இங்க போனவளே, முள்ளு சந்தல போனவளே அப்படின்னு போனவளுக்கு தாண்டி இடம் தெரியும்.
நான் கட்டுடையா இருக்கிறேன்டி, நான் கட்டுடையாத பொம்பளடி, நான் அப்படியே போற வாக்குல போற வாக்குல போயிட்டு வருவேன்டி. ஏ கெழுத்து கூதி, ஏ கெழுத்து கூதி, ஏ கெழுத்து கூதி
என்னென்ன பண்ணுவேன்? போற வாக்கில தான் போயிட்டு வரோம்.
போற வாக்கில தாண்டி விடணும், வேற இடத்த விட்டா வழி எடுத்து தேவடியா.
வாய்.
பாட்டுக்கு பாட்டு எடுப்பேன், அது பாடுற எம்மா அந்த போஸ்ட் ஆபீஸ்
ஏய் இனிமே உனக்கு எனக்கு என்ன நடக்குது? ஏய் நீ உருப்பட போறியா? அடி சக்காலத்தி, அடி ஓடி, அட மாரியம்ம கோயிலிலே தந்தாரு பாவி,
நாசமா போயிருது சண்டை அப்புறமா என்னாச்சு?
மண்டமாரி போட போறேன் தந்தார பாவி.
என்னடி உருப்பட மாட்டேன்.
ஏய் ஏய் தேவடியா, ஏய்
ஏண்டி எருமை புண்டைங்களா, ஏண்டி கேன புண்டைங்களா, ஏண்டா பூஜாரி ஓத்தவள, ஏண்டி உங்களுக்குள்ள சண்டை வந்தா என் தலையில ஏண்டி கேன புண்டைங்களா மண்ணள்ளி போடுறீங்க?
ஏய்
ஏய் ஏய் கல்லாட கல்லாட அள்ளி போடுங்க. கல்லையும் சேர்த்து அள்ளி போடுங்க.
ஏய் தேவடியா,
அந்த ரேடியோவுக்கு ஏமா
நீ உருப்படவே மாட்ட.
பாருடி, பாருடி தேவடியா, மாரியா கோயில்ல மண்டவாரி போடுறேன், நீ நல்லாவே இருக்க மாட்டேன், நாசமா போயிருவடி.
ஏய் அடி வித்தார கல்லு வெறவுக்கு போனானா? அடி வித்தார கல்லு வெறவுக்கு போனானா? அடி கத்தால கொண்டு கொத்தோடு ஏறிட்டான்.
அடியே உத்தம பத்திரி ஊருகோல போனாளா? கேளு தேவடியா, உத்தம பத்திரி ஊருகோல போனாளா? இவளுக்கு வீட்டுக்கு ஒரு சுண்ணி ஆவாத்தி எடுத்துட்டான்.
அடி சண்டாளி பாவிகளா, ஏண்டி நீங்க எல்லாம் உருப்படுவீங்களா?
ஏடி புண்டை மூடு,
ஏய் ஏண்டி சிரிக்கிற சந்தையில இருந்தாளா? அடி ஏண்டி சிரிக்கிற சந்தையில இருந்தாங்களா? பேரு கடிக்குது கொண்டையில இருந்தாங்களா?
அடி ஏய் ஏய் பேசா, ஏய் கேன மூடி மூடி நிதி.
புண்டையில கடிக்குது புண்டையில.
ஏண்டி யூடியூப் எடுக்கிற செல்வத்து புண்டை ஒரு அடுத்த கட்டார் ஓடி மூடி அது ஓத்தவள அவ உன்னை அதனால தாண்டி உன்னை ஊர் தவறாம வந்துடான். ஏண்டி அறுப்படுத்த முண்டைகளா?
யார யார போனாங்க?
அந்த யூடியூப் எடுக்கிற செல்வன் என்ன
ஏய் கோழி கொக்கணிச்சா. அட கேள்வி நார முண்டை, வாடா தெல்லவர் தேவடியா பத்த பையன் வா.
மாமா நீ சொல்லு மாமா.
அட தேவடியா பத்த பையன், அட தெல்லவர் பத்த பையன், அட தேவடியா பத்த பையன், அட நக்கி, அட நக்கி, வாடா டேய், வாடா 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 வாடா.
வேற ஒன்று. ஏய் ஐயோ, இவன் ஈரோடு மாவட்டத்தையே கெடுத்து போட்டு வந்துட்டான் போல.
ஏ எடியே சிரியா சிரிக்குது சீரங்கி, அடியே சிரியா சிரிக்குது சீரங்கி, அடி சீரங்கத்துல விட்டுதான் பீரங்கி.
அடி கார்த்திகை மாசத்துக்கு ஊம்பே அரியா பசங்களை பிடிச்சிட்டு ஊம்புங்க.
ஏய்
போங்கடி கேன முண்டைகளா, அறுபடுத்த முண்டைகளா முண்டைகளா.
கோழி பையன், டேய் என்னடா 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 ஏய் விளக்கு மாதிரி வெறி எடுத்து போயிரு ஜாக்கிரதை என் மாப்பிளே.
ஏய் ஏய்,
அப்படியே புண்டை மூஞ்சில வர வளக்கு தேய்ச்சி போடுவோம் தெரிஞ்சுக்க.
அது என்ன உப்பு காகிதமா தேய்க்கிறது? இது என்ன டிவியில எடுத்துறாதீங்க, கட் பண்ணி.
ஏண்டி தோழி நிச்சான்? ஏண்டி தோழி?
ஏண்டி ஏய் போங்கடி கோண புண்டைகளா போங்கடி.
ஏய் மரியாதை எதுக்கா?
ஏய் ஏண்டி தோழி?
ஏண்டி தோழி இருச்சா?
எருமையை ஓத்திட்டு கோழி நிக்கா போங்கடி. ஆ பரவ, நீங்க சண்டை செய்வோம், அது சென்னைக்கு ஆயா ரெண்டு பேரும் குனிஞ்சு போங்க.
ஏய் ஏய், இனிமே இவள முடியாது.
கொடுக்க முடியுமா? முடியுமா? முடியுமா?
ஏய், பாரிஜாத மலரை கொடுக்க முடியுமா முடியாதா?
முடியாதுடி. ஏய்,
ஏய்
உன் முகரக்கிற வரிசை புண்டைக்கு வேற உனக்கு பூ வேற கொடுக்கணுமா? என் புருஷன் ஏன் தலையில வச்சாரு.
இந்தமா இந்தமா
இந்த தேவடியாளுக்கு நானே அதுக்காயா கொடுக்கணும்?
தாயா ஏய் ஏ ஏ பண்ணு புண்டகாரி இங்க வாவ.
நானே ஏமாத்தவளா? சொல்லு பாக்கலாம்.
இந்த பாரு வருதுன்னா அந்த நீ சத்தம் போட அது நக்கி போட்டு போயிருப்பேன்.
ஏ எனக்கு வருது அப்படியே ஏத்தி விட்ட மாப்பிளைய உன்னை. நானெல்லாம் ஆம்பளைக்கு ஆம்பளை, பொம்பளைக்கு பொம்பளை ஜாக்கிரதையா இருந்துக்க.
அது ரெண்டு வந்துருச்சு, ரெண்டு பேர்த்துக்கிட்டு.
மிச்சமான பொம்பளையிலே பொம்பளை, மிச்சமான பொம்பளை நான். ஆமா
ஏய், பாரிஜாத மலரை கொடுக்க முடியுமா முடியாதா?
ஐயோ சாமி, இது பொம்பளைங்களே இல்லடாவா.
முடியாதுடி, முடியாது, முடியாதுடி.
முடியாது முடியாது. ஏண்டி உன்னோட உசுரோட விட்டுட்டு போனா தாண்டி நீ கொடுக்க மாட்ட. ஏண்டி
குடி குடி.
போடி.
நான் ஊம்புறோம். ஐயோ சாமி சாமியே சவரம் பண்ண ஐயப்பா.
என்ன சொன்ன?
ஊம்புறோம் ஊம்புறோம் ஊம்புறோம்.
ஓம்பரன்னு சொல்லு. ஆ, ஓம்பரியா என்னத்தை நக்கத்தாண்டா முடியும்.
ஆமா ஏயா, அது என்ன செத்து போன ஒரு பெருக்காடு எடுத்து வைக்கிறது?
என்ன என்னடி குளிக்கிற தேவடியா? ஓடி
என்ன அடிச்சுட்டு இல்ல தேவடியா? ஏன் குட்டு கூதி, ஏன் இட்லிக்கு இட்லி புண்டக்காரி, என்ன அடிச்சுட்டு இல்லடி?
ஏய், சோறு
என் புருஷன்கிட்ட சொல்லி உன் புண்டை வடவடையா இருக்கல என் தேவடியா, என் நாசமா போனவள. ஏடி
ஓடி ஓடி. ஏய், இவகிட்ட என்ன பேச்சு?
அதானே கொடுத்த மாதிரி விட்டுட்டு இந்த பொம்பளை கிட்ட நாம ஏன் செய்யணும்?
எங்க அடிக்கடி கனவுல முன்னாடி நின்னு பாப்போம்.
உன்னையே உன்னை ஏழு வருஷம் நான் தப்புக்கணும்.
ஐயோ சாமி, இது வேற சண்டை பண்ணுக்குது. இந்த பொம்பளைங்க பண்றதுல அதுவும் நினப்பு எடுத்துக்கிச்சு.